தொடர்ந்து ஒரு நிமிட செய்திகளை பார்க்கலாம்.
பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த மாதத்தின் முதல் வாரத்தில் தமிழ்நாடு வர உள்ளதாக தெற்கு ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மண்டபம் ராமேஸ்வரம் இடையே கடலுக்கு நடுவே செயல்பாட்டில் இருந்த தொங்கு பாலம் நூற்றாண்டு பழமை வாய்ந்தது என்பதால் பாதுகாப்பு கருதி அதன் அருகே புதிய பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. 550 கோடி ரூபாய் செலவில் கடலுக்கு நடுவே அமைந்துள்ள இரட்டை வழித்தட ரயில் பாலத்தின் பணிகள் கடந்த ஆண்டு இறுதியில் நிறைவு பெற்ற நிலையில் சோதனை ஓட்டங்கள் நடத்தப்பட்டன. மார்ச் மாதம் முதல் வாரத்தில் பாம்பன் புதிய பாலம் பயன்பாட்டுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் பிரதமர் மோடி நேரடியாக வருகை தந்து திறந்து வைக்க உள்ளதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளதாகவும் திறப்பு விழாவுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடப்பதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். திறப்பு விழா நிகழ்ச்சி ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே யாத்ரி நிவாஸ் மைதானத்தில் நடைபெற உள்ளதாக கூறப்படும் நிலையில் ரயில்வே துறை சார்பில் பொக்லைன் இயந்திரம் மூலம் அந்த இடத்தை தூய்மை செய்யும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது.
கடலூரில் நடைபயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் வாஞ்சையுடன் சிறுமி ஒருவர் அன்பை வெளிப்படுத்திய காட்சிகளே இவை. கடலூர் மஞ்சை நகர் மைதானத்தில் தமிழ்நாடு அரசின் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக ஆல்பேட்டை பகுதியில் நடைபயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு திமுகவினர் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். அப்போது மக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்ட மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் கைகுலுக்கி மகிழ்ந்தார். பொதுமக்கள் பலர் முதலமைச்சருடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். வழிநடுவே கல்லூரி மாணவிகளிடம் பேசிய முதலமைச்சர் தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் குறித்து கேட்டறிந்தார். சாலையின் இருபுறங்களிலும் நின்று முதலமைச்சருக்கு பொதுமக்கள் வாழ்த்து தெரிவித்தனர்.
தான் தோற்றுப்போன அரசியல்வாதி என மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். கட்சியின் 8வது ஆண்டு விழாவை ஒட்டி ஆழ்வார்பேட்டையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் கொடியேற்றி வைத்தார் கமல்ஹாசன். அப்போது பேசிய அவர், ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு என்பதை தன் அனுபவத்தில் தெரிந்து கொண்டதாக கூறினார்.
20 வருடங்களுக்கு முன்பாக அரசியலுக்கு வந்திருக்க வேண்டும். அது வர தவறினேன் என்பதுதான் எனக்கு தோல்வியாகப்படுகிறது. அப்படி வந்திருந்தால் இன்று நான் நின்று பேசிக் கொண்டிருக்கும் வார்த்தைகளும் இடமும் வேறாக இருக்கும்.
இந்த ஆண்டு மக்கள் நீதி மய்யத்தின் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க இருப்பதாகவும் தெரிவித்தார்.
இந்த வருடம் நமது குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்கப் போகிறது.
அடுத்த வருடம் உங்கள் குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்கப் போகிறது.
தான் முதலமைச்சராவதற்காக அரசியலுக்கு வரவில்லை என்றும் அரசியலை மாற்றி அமைக்கவே வந்ததாகவும் கமல்ஹாசன் குறிப்பிட்டார்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வரும் 27ஆம் தேதி மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. வரும் 26ஆம் தேதி வரை பொதுவாக வறண்ட வானிலை நிலவும் என்றும் 23ஆம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையத்தின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலை வேளையில் பொதுவாக லேசான பனிமூட்டம் காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை 32 டிகிரி செல்சியஸாக இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. வரும் 27ஆம் தேதி தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் ஓரிரு இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆசிரியர் பணிக்கான தேர்வில் தேர்ச்சி பெற்று 8 மாதங்களாகியும் பணி நியமன ஆணை வழங்கவில்லை என குற்றஞ்சாட்டி சென்னையில் சுமார் 3000 பேர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். 2012, 2013, 2017, 2019 ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமனம் வழங்குவதற்காக பிடி, பிஆர்டிஇ தேர்வு கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நடந்தது. அதில் தேர்ச்சி பெற்ற 2800 பேருக்கும் மே மாதத்தில் சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் நடைபெற்ற நிலையில் இதுவரை பணி நியமன ஆணை வழங்கப்படவில்லை என புகார் எழுந்துள்ளது. உடனடியாக பணி நியமன ஆணை வழங்கக்கோரி தேர்ச்சி பெற்றவர்கள் சென்னை எழும்பூரில் புத்தகம் ஏந்தியும் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராதாகிருஷ்ணனின் புகைப்படத்துடன் கூடிய முகக்கவசம் அணிந்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தடையாணை நீக்கிடு, பணியாணை வழங்கிடு.
படிச்சு படிச்சே வந்து எங்களுக்கு வந்து 40, 45, 50, 55 வயசு ஆயிடுச்சு. இது வரைக்கும் வந்து ஒரு சில ஆசிரியர்கள் வந்து திருமணம் கூட பண்ணல. 40 வயசு வரைக்கும் வேலை கிடைச்சிரும், திருமணம் பண்ணிடுவோம் அப்படின்னு அந்த கனவோட ஒண்ணு வாழ்றாங்க.
போராட்டத்தில் ஈடுபட்ட பலரும் மயங்கி விழுந்ததால் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் அருகே அரசு பேருந்தில் இருந்து பள்ளி மாணவி தவறி விழுந்த சம்பவத்தில் நடத்துனர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். கிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்த மகாலிங்கம் என்பவரது 13 வயது மகள் சுகந்தி முன்னவாழ்கோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வருகிறார். பள்ளி முடிந்து வீடு திரும்புவதற்காக வழக்கம் போல அரசு பேருந்தில் ஏறிய சுகந்தி கிருஷ்ணாபுரம் நிறுத்தத்தை நெருங்கிய போது இறங்குவதற்காக படிக்கட்டின் அருகே நின்றுள்ளார். அப்போது பேருந்து வேகமாக சென்றதாக கூறப்படும் நிலையில் கால் தடுமாறி மாணவி பேருந்தில் இருந்து வெளியே விழுந்தார்.
இதில் மாணவியின் தலை மற்றும் வலது கையில் பலத்த காயம் ஏற்பட்டது. மாணவி தவறி விழுந்த விவகாரத்தில் அலட்சியமாக செயல்பட்டதாக கூறி பேருந்தின் நடத்துனர் சுரேஷ்குமாரை பணியிடை நீக்கம் செய்து அரசு போக்குவரத்து கழக பொது மேலாளர் உத்தரவிட்டுள்ளார். நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே மின்சார இருசக்கர வாகனத்தின் பேட்டரி வெடித்து படுகாயமடைந்த பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஆனைக்குடியில் தேவதாஸ் என்பவருக்கு சொந்தமான கோழி மற்றும் பன்றி பண்ணை உள்ளது. இங்கு கடந்த 14ஆம் தேதி இரவு தேவதாஸ் தனது 2 மின்சார வாகனங்களின் பேட்டரிகளை சார்ஜ் போட்டுள்ளார். பாதி சார்ஜான நிலையில் மீதி சார்ஜ் காலையில் ஏற்றிக்கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் தேவதாஸ் மின் இணைப்பை துண்டித்துவிட்டு சென்றதாக சொல்லப்படுகிறது. மறுநாள் காலை பண்ணையில் பணியாற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இடைச்சிவிடையைச் சேர்ந்த ஜான்சி பாப்பா மீண்டும் பேட்டரிகளுக்கு சார்ஜ் போட முயன்றார். அப்போது அது திடீரென வெடித்து சிதறியது. இதையடுத்து அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு திசையன்விளை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார். இந்நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த ஜான்சி பாப்பா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
அண்மைச் செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது News18 Tamil Nadu.